வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாரதி கிட்ட ஆதி வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அண்ணா ஒரே ஒரு நிமிஷம் உங்ககிட்ட நான் தனியாக பேசணும்னு அவங்களோட தோழர் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. என்னடா என்ன விஷயம்? நீங்கள் என்னென்ன எப்போ பார்த்தாலும் பாரதி கிட்டேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏய் அவ தானடா என்னோட மனைவி, அவகிட்ட தானே பேச முடியும். நீங்கள் அதனால தான் போகிற பாதை தப்புன்னு சொல்கிறேன். நீங்கள் அப்படியே மித்ராவை லவ் பண்ணுற மாதிரி பேசுகிற மாதிரி நடிங்க. டேய் அது தப்பாயிட போகுது, மித்ராவுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாரதி கிட்டே இருக்கிற காதலை வெளியில் கொண்டு வரணும்னா இதை விட்டால் வேறு வழியே கிடையாது. நீ என்ன சொல்ல வர? நிச்சயம் அவங்களுக்கு கோவமும் ஆத்திரமும் ரொம்ப அதிகமாக வரும். அதை பயன்படுத்தி நிச்சயம் அவங்க எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுவாங்க. இதுதான் ஒரே வழி. ஓ பொசசிவா? ஆ அதே தான் சொல்கிறேன் அதே தான் சொல்கிறேன்னு அவங்க ஃப்ரெண்டும் ஐடியா கொடுக்குறாங்க. ஏய் என்னடா பண்ணுறது? என்னென்ன நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்ககிட்ட ஏதாவது சொல்லணுமா? படியில் எண்ணெய் ஏதாவது ஊற்றுங்க. ஊற்றுனா எப்படி அவள் கரெக்டாக வருவா? நீங்கள் மித்ரா மித்ரான்னு கூப்பிட்டா யார் வருவா? மித்ரான் தானே வருவா. ஏய் என்னன்னு தெரியலடா, இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டது இல்லையா, அதனால தான் பாட்டமாக இருக்கேன். இனிமேட்டு பாரு அண்ணன் வந்து பர்ஃபார்மன்ஸில் பின்னிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க மாடிப்படி பக்கத்தில். அப்பன்னு பார்த்த மித்ரா இங்கே வா ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே எதுக்காக இப்போ மித்ரான்னு கூப்பிட்றாரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நம்ம பாரதியும் வந்து மாடியில இருந்தா கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. பாரதி வரத்துக்கு முன்னாடியே நம்ம மித்ரா வேகமாக வந்தோடனே அந்த எண்ணெயில் வந்து கால் வைக்கிறாங்க. அப்படியே வலிக்கிட்டு நம்ம ஆதி மேலே வந்து விழுவுறாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து பார்க்கறது கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இதை வந்து பாரதி வந்து மாடிப்படியிலேருந்து பார்த்துடுறாங்க. கோவமாகவும் ரொம்ப வந்து வருதே, இப்போ நான் எதுக்காக இப்படியெல்லாம் கோவப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அவங்க ரெண்டு பேர் வந்து சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. என்ன மித்ரா நீ கொஞ்சம் கவனமாக வரமாட்டியா? நான் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஏன் மித்ரா இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப வந்து அன்பாகவும் பாசமாகவும் கருணையாகவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்கிட்ட இப்படி பேச சொன்னால் அவங்கக்கிட்ட இப்படி பேசுகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே பாரதி இருந்ததுனால தப்பாக நினைக்கல, வேறு யாராவது இருந்தால் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி நீங்களும் இந்த எண்ணெயில் கால் வைக்காதீங்க, நீங்கள் ஓரமாக போங்கன்னு சொன்னோன்னே, ஆமாம் அவளை பிடிக்கிறதுக்கு நீங்கள் இருக்கீங்க, என்னை பிடிக்கிறதுக்கு யார் இருக்கா, அதனால் நான் கவனமாக தான் நடப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே எண்ணெயில் கால் வைக்காமல் கீழே இறங்கி போகிறாங்க. அப்படியே வந்து கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்க. ஓ நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நெருக்கமாக இருக்கீங்களா, என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியலையே, இப்போ நான் என்ன செய்வேன், எனக்கு கொஞ்சம் சூடாக வந்து காஃபி வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல வீட்டில் இருக்கிற 2-3 பேர் கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. கோவப்பட்டுட்டு இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து தட்டி தட்டி விடுறாங்க. அந்த இடத்துல சத்தம் கேட்குதா? நிச்சயம் அவங்களுக்குள்ளே இருக்கிற கோவத்தை வெளியில் கொண்டு வந்தாச்சு. இதே மாதிரி 2-3 சீன் வந்து பர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க மனசு மாறிடும். டேய் இன்னும் 2-3 சீனா இதே மாதிரி அப்படி பண்ணால் என்னடா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று உங்கள் கூட வந்து வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு நான் முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசுகிறாங்க. எது எப்படியோ அவங்க சண்டை போட்டாலும் உங்ககிட்ட போட்டால் நல்லது தானே அப்படின்னு சொல்லும்போது, கரெக்டுடா நான் தான் தப்பான பாதையில் போயிட்டேன், செம்மையாக ஐடியா வந்து கொடுக்கறடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப காஃபி எடுத்து கொடுத்த உடனே மித்ராவும் நம்ம ஆதியும் க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்து பாரதி திருப்பி வந்து கொட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து காஃபி எடுத்துகிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் இதெல்லாம் பத்தாதுண்ணே, இன்னும் அதிகமாக வந்து எக்ஸ்ப்ரெஷனோட வேணும். டேய் இதுக்கு மேலேயுமா? ஏ இதுக்கு மேலே எதனா நான் என்னடா பண்ணுவேன்? அதாவது நீங்கள் மிமிக்ரி பண்ணுவீங்களா? மித்ராவும் ரூமில் இருக்கிற மாதிரி நீங்களும் ரூமில் இருக்கிற மாதிரி அப்படியே வந்து பேசுங்க. நான் கேஷுவலாக வந்து அந்த ரூமை வந்து சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அமுச்சு வைக்கிறேன். அண்ணி அங்கே வந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி நீங்களே பேசுங்க. மித்ராவுக்கும் நம்பிக்கை கொடுக்காத மாதிரி ஆகிடும்ல. சூப்பர்ரா, நாளா நீ எங்கடா போன அப்படின்னு சொல்லி அன்பாபாசமாக கேட்டுட்டு இருக்காங்க. இன்னமும் அண்ணி உங்கள் மேலே கோவப்பட்டு சட்டையை பிடிச்சி பிடிச்சி அடிக்கணும், அதுக்காக தான் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். டேய் என்ன அடி வாங்குறதுக்குன்னே இப்படி பண்ணுறியா? இல்லைண்ணே, அடித்தாதான் உங்கள் மேலே இருக்கிற அன்புனால அடித்தாங்கன்னு அர்த்தமாக இருக்கும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ரூமுக்கு போயிட்டு கண்ணாடி முன்னாடி தலை வாரிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆதி இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு, இது நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு கூட இல்லையே, இப்போ என்ன இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, ஒன்றும் புரியல, நான் எதுக்கு இவ்வளோலாம் கோவப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியே வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது அவர் யார்கிட்ட பேசினா என்ன, பழகுனா எனக்கு என்னங்கிற மாதிரி நம்ம பாரதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்களுக்குள்ளேயே. ஓ அண்ணி இப்படியெல்லாம் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்களா, சூப்பர் சூப்பர், நம்ம நினச்சது ஓரளவு கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கு, இனிமேட்டு கவலை இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம பாரதி. சரின்னு சொல்லிட்டு அண்ணன் அந்த நாள் வந்துருச்சுண்ணே, நீங்கள் அதே மாதிரி மிமிக்ரி வந்து பண்ணி இந்த ரூமில் வந்து பர்ஃபார்மன்ஸை பண்ணுங்கள், நான் அண்ணியை இங்கே வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு கதவு தட்டுறாங்க. இது மாதிரி அந்த ரூமில் வந்து ஏதோ ஒரு முக்கியமான ஃபைல் இருக்கான், எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாது அண்ணி அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாரதி மட்டும் போகிறப்ப, ஏய் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தானே நீ எனக்கு முத்தம் கொடுத்த, அதே மாதிரி நானும் இப்போ உனக்கு தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக பேசுகிற மாதிரி நம்ம ஆதி தான் உள்ளுக்குள்ளே வந்து இந்த பக்கமும் ஆதியாவும் பேசுகிறாப்புல, அதே மாதிரி மித்ரா வாய்ஸ்லேயும் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இது தெரியாமல் செமையாக வந்து கோவப்படுறாங்க அந்த இடத்துல. என்னடா ஃபைல் எடுக்க வந்தது தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. நம்ம பாரதி இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஜீர்ணிக்க முடியாமல், நீங்கள் ஃபீல் பண்ணுறது நல்லாவே எனக்கு தெரியுது, நான் இத்தனை நாளாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன்ல, அதுக்கு யார் பொறுப்பு, இனிமேட்டு நீங்கள் தான் என்னோடய வாழ்க்கைன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்லி என் வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வரணும், அதுக்கான முயற்சி தான் இது. இத்தனை நாளாக இந்த ஒரு திசை தெரியாமல் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் பாருங்கள், இப்போ தான் கரெக்டான பாதையில் வந்து நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணா என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி வேக வேகமாக ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுகிட்டே ஓடுறாங்க. சூப்பர்ரா, இப்போ அழுவுறா, அடுத்தது இந்த வாழ்க்கை அவள் கைமீறி விட்டு போனால் என்ன ஆகும்னு அவளுக்கு உணர்த்தியாச்சு. சூப்பர்ரா, உன்னால் எனக்கு நல்லதாக வந்து கற்றுக் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா இது மட்டும் பத்தாது, அடுத்தது உடனே வந்து எதுவும் செய்ய வேணாம், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
எதுக்காக ஆதி இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறாரு, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி இருக்கிறப்ப ஆதி மட்டும் கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. மித்ராவும் நீங்களும் இந்த ரூமில் இருந்தீங்கன்னு நம்ம நம்ப வச்சுருக்கோம். மித்ரா மட்டுக்கு கீழேருந்து வந்துட போகிறா, நீங்களும் கீழே இறங்கி வாங்க. நீங்களும் கீழே இறங்கி வந்தீங்கன்னா மித்ராவும் வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்திருக்காங்கன்னு அவங்க நினச்சிப்பாங்களே, அதுவும் கரெக்டு தான் சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்து ஃபைல் எல்லாத்தையும் வந்து பரட்டிக்கிட்டு இருக்காங்க. மித்ரா இங்கே உட்காந்து பாருமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் வந்து ஒத்துமையாக வந்து ஃபைல் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து சுதாகர் பார்த்த உடனே பரவாயில்லையே, பொண்ணு மாப்பிள்ளையும் நிம்மதியாக இருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இது எல்லாத்தையும் பார்த்து பாரதி கடுப்பில் இருக்கிறது நல்லாவே சுதாகருக்கு வந்து தெரிஞ்சிருது. உடனே வந்து கூப்பிட்றாங்க நம்ம சுதாகர், என்னம்மா உங்களை பார்த்து செம்மையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்கா, வெளியில் காட்ட முடியாமல் இருக்குது, அப்படி என்ன இருக்குது? அவர் ரொம்ப வந்து சந்தோஷமாக என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, அதை பாரதியால் ஜீர்ணிக்க முடியல. ஓ அந்தளவுக்கு வந்துருச்சா, சரி சரி நீங்கள் நல்லா இருந்தால் அதுவே எனக்கு சந்தோஷம்தான், எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது மாப்பிள்ளை, நீங்கள் வீட்லேயே இருங்க, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஆதிக்கிட்ட ஒரு வேலை கொடுக்கலான்னு பார்த்தாங்க. அந்த வேலையை வந்து சுதாகரே வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பாரதி நீங்கள் எங்கே பாரதி போகிறீங்க, இங்கேயே வந்து இருங்க, நீங்களும் வந்து ஃபைலை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு பாரதியும் வந்து சோபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. எனக்கு இருக்கிற சந்தோஷமே நீ எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான், இதை விட ஆனந்தம் வேறு எதுவும் இருக்க போகிறது இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.